இதே ஆணும் வீட்டை விட்டு போறான்ல, அவனுக்கு பேர் இருக்கா?
1000 குட்டி.
இரியா, ஒரு பெண் பிள்ளை பக்கலைன்னா மலடின்னு சொல்றாங்க.
சொல்லு. சரி.
இதே ஆணுக்கு பிள்ளை பிறக்காம இருந்துச்சுன்னா அவனுக்கு பேர் இருக்கா?
இல்ல.
ஒரு பெண் புருஷனை இழந்துட்டா விதவைன்னு பேர் இருக்கு.
சரி.
இதே ஆண் பெண்டாட்டியை இழந்தவனுக்கு பேர் இருக்கா?
அப்ப ஏன் அப்ப இல்ல? என்ன காரணம்?
ஏன் இல்ல தெரியுமா?
என்ன காரணம்?
இத பூரா எழுதுனவன் சொன்னவன் பூரா ஆம்பளை, அவனுக்கு சாவகாசமா வச்சுக்கிட்டு எங்களை பூரா கீழே தள்ளிட்டேன்.
சரி.
இதே நாங்களா இருந்தோம்னு வச்சுக்க, நாங்களும் நல்லா கேட்டிருப்போம், சாணியை குடிக்க தூமியை குடிக்க கேட்டிருப்போம்.
சரி, கேட்டுட்டு போ. ஒன்னும் கேட்டு நீ என்ன, நீ கேட்டாப்புல நான் வருத்தப்பட போறேனா?
என்ன அது எப்படி?
அதுவும் நீ கேட்டு நான் சத்தியமா வருத்தப்பட மாட்டேன்.
இந்த உலகத்துல காரியம் ஆம்பளை சாதிக்கணும்னா பொம்பளை இருந்தா மட்டும்தான் சாதிக்க முடியும்.
ஓஹோ.
பொம்பளை இல்லைன்னா நீ மோச்சம் இல்ல, வீச்ச எடுத்து போவ.
ஏய், நீ தெரியாம உலகம் தெரியாம திருற மணி.
என்னங்க?
ஆம்பளை இருந்தா தான் உன்ன மாதிரி பொம்பளைக்கு மோச்சம், இல்லைன்னா பூரா வீச்சம் எடுத்து பூத்து போயிட முடியும் முதல்ல.
ஐயோ, நான் இருக்கிற வரையும் தான் நீ ஜோலி பார்க்க முடியும். இல்லைன்னா செவுத்துல ABCDன்னு வரைஞ்சுக்கிட்டு தெரியணும்.
அதுக்கெல்லாம் வேலை கிடையாது. நாங்க கைத்தொழில் வச்சு பொழைச்சுக்கிறோமா?
எத்தனை நாளைக்கு அப்புறம் கைய சரிடா, போற வழியில ரெண்டு கையில கட்டு போட்ட என்னடா பண்ணுவ?
எத்தனை ஆயுசு முழுவதும் கையை வச்சு நாங்க பொழைச்சுக்கிறோமா? வேற ஆளை வச்சு அடிக்க விடுவோம். என்ன பதில மோசம் வச்சு என்னம்மா?
மான கட்டவனே, மொகர கட்டைய பாரு.
சரிம்மா.
அதெல்லாம் சரி, எப்படியா இருந்தாலும் ஒரு பெண் இல்லாம ஒரு குடும்பத்தை நடத்துறது ரொம்ப பிரச்சனை இல்லை இல்லையா?
சரி. அப்படியா? ஏ, குடும்பம் நடத்துறதுக்கு என்ன பிரச்சனை நான் கேட்கிறேன்.
குடும்பம் நடத்துறதுக்கு உனக்கு சோறாக்கி போட பொம்பளை வேணும், துணி துவைச்சு போட பொம்பளை வேணும், கைகால் அமுத்த பொம்பளை வேணும், உனக்கு பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகளை அனுப்ப பொம்பளை வேணும், உனக்கு பிள்ளை பொத்து கொடுக்க பொம்பளை வேணும், உன் பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு பொம்பளை வேணும், உனக்கு ஊட மாட உதவுறதுக்கும் பொம்பளை வேணும்.
சரி. ஓஹோ. சரி. ஓஹோ. என்ன உதவுறது எவ்ரி என்ன?
அது ஏதாவது வேற எவ்வனா தானடா உதவும்.
சரி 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 சரிம்மா, அருமையா பேசுறீங்க.
நம்
இந்த இடத்துல என்ன பண்றீங்க நீங்க?
வியாபாரம் பார்க்குறேன்.
என்ன வியாபாரம்டா?
சங்கு
சங்கா எப்படிமா இருக்கு?
ஊதிருவேன்.
உன் சங்கு எனக்கு என்ன தெரியும்?
என் சங்கு வலம்புரி சங்கு.
தெரியும் தெரியும் தெரியும். உன் சங்கை பத்தி எனக்கு தாண்டா தெரியும் மணி.
என்ன
ஆமா, கிளியன் சுத்திட்டேன். சரிம்மா, இப்ப வியாபாரம் பண்ண வந்திருக்கையில. ஆமா.
பப்புனை கூட்டிட்டு வாங்கன்னா லூசு பையில கொண்டு வந்து விட்டுருக்கீங்க.
ஏன் என்ன என்ன குடிக்கிட்டாரா? உன் சங்கை பத்தி நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் சங்கு இல்லையா? என் வியாபாரம் சங்கு, வெட்டி சங்கு.
அதைத்தான் சொல்றேன். உன் சங்கு எவ்வளவு பெருசுதான் வாத்தியாரே?
வலம்புரி சங்க இடம்புரி சங்கனுங்கள்டா.
சங்கு என்ன நேரடியா சங்க பார்த்தவே இப்படித்தான் வாத்தியாரே, இப்படித்தான். என்ன
விளம்பரம் உன்னை விளம்பரம் கட்டாங்களா? அங்க மட்டும் என்ன வாழுதான் இவ்வளோண்டு தான் சித்தப்பா.
சரி. ஆகினால நீனு ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி. ஆடிப்பாடி வியாபாரம் பண்ணலாமா?
பாப்போம்,
யூடியூப்ல பாக்குறவங்க புழு புழுன்னு காடி அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அவங்களுக்கு சந்தேகம் வந்துடக்கூடாது.
இவரோ சாப்பு சேலக்காரி,
அடி நீ கெட்டுமா போட்டுமா,
நிக்கட்டுமா போகட்டுமா?
அடி ஒரு நிக்கிற குட்டி குட்டி
ஏய் சொனகட்ட மாடு அவன் கூப்பிடுறான்னு போய் நிக்கிற.
எப்பா எனக்கு 2 நாளா வயித்த வலிப்பா, வவுறு தட்டுவானாட்டு இருக்குப்பா.
கொழு கொழுன்னு கொளுத்த குட்டி.
இது கொழு கொழுன்னு கொழுத்த குட்டி.
வயிறை எப்படி தட்டணும் தெரியுமா? உனக்கு வயித்த வலின்னு வச்சுக்கவே, வயித்தை எப்படி தட்டணும் தெரியுமா?
எப்படி தட்டணும்?
மேல இருந்து இப்படியே தட்டி வரணும். என்ன என்ன பொம்பளை பேர் அடியா மாட்டல, அப்படியே அப்படியே தட்ட.
டேய் ஏ கூசுதுடா,
ஐயோ மணிமேகலைக்கு கூசிருச்சே. கண்ணங்கருத்தகளை ஏத்திருக்காங்க கொட்டு கூட கனகத்தை பூமியில ஏத்தருக்காங்க கொட்டு.
கண்ணங்கருத்தைகளை ஏசனுக்கம் போட்டு கூட கணங்கோழி என்னுடைய அழகா ஏசனுக்கம் போட்டு கூட.
பாட்டியா?
தூக்கு போட்டு தொங்குவியாம்டா.
ஏய் தூக்கு போடுறதுக்கு அந்த ஆளு என் முகத்தை பார்த்து அடிக்கிறாரு. இவன் என்ன மிருதங்கக்காரன் குண்டியை பார்த்து கூட ஆணு உட்காந்துட்டு கிடக்குறேன். இல்ல வாதிப்பே என்னடா அதை பார்த்து உட்காந்துருக்க? மக்கா அடே அப்பா என் செல்லம், இந்த ஒரு ஆட்டம் இங்கிட்டு திரும்பி ஆட்டுவே. நான் பார்க்கலடா, அவங்களே பார்த்தா நான் பார்க்கல. என் கண்ணு மக்கா ஆலங்குடி ரைஸ் மில்லு மாதிரி இல்லை வச்சிருக்கிறா. 10 புடி அரிசியை ஒரே கிரைண்டர்ல போட்டு ஆட்டிடலாம். இந்த கிரைண்டர்ல பெல்ட் கலந்து போச்சுடா, அதான் பிடிச்சி தூக்கிட்டு கிடக்கு.
ஏய் கம்மியா சொல்றியா?
கல்லு
கம்மியா சொல்ற. 20 குடி ஆட்டலாம்யா.
கம்மியா? அப்படியா?
20 புடி ஆட்டலாம்டா. அதுக்கு தக்கன உரல் வேணும், உரல் உலக்க வேணும்டா.
குழவிக்கல் வேணுமா?
உலக்க இருந்தா தாண்டா, குழவிகள் இருந்தா தாண்டா ஆடு, இல்லைன்னா அதுவா மாவா இருக்குடா, அரிசியா இருக்கும்.
ஏய் நம்ம லட்சுமணன் வாங்கிட்டு சொல்லியிருக்கேன்.
அடி செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்க சரி என்னக்க ஒரு சிட்டாக்க எச்சரிக்கை சொல்லக்க முத்து பல்லக்க அட என்னவோ என்னவோ ஹொய், அட என்னவோ என்னவோ ஹொய்.
பிளிப்கார்ட்ல ஆர்டர் பண்ண.
அடே அப்பா 4 இடினாலும் நறுக்கு நடிச்சிடமியா.
ரெண்டு பொம்பளை இடிச்சு.
அடி எல்லோரும் குளிப்பதற்கு
ஆத்து தண்ணி ஊத்து தண்ணி
இந்த மணிமேகலை குளிப்பதற்கு
இந்த மணிமேகலை குளிப்பதற்கு
காஞ்சரங்குள்ள இளைஞர்கள் அடிகொள்ளா தண்ணி.
நல்லா அடிச்சு கொடுங்க மாப்பிள.
அடி வந்தாலும் பாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி போனாலும் போடி புது கூட போயில தாண்டி.
ஏ வந்தாலும் அடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போனாலும் போடி திண்டுக்கல் மணிமேகலை தாண்டி.
என்ன தொப்புளுக்குள்ள கைய விடுற?
இதுல நீ வாசிப்ப இங்க ஏப்பா பாக்குற?
நான் வாசிக்கிறேன்
மருது, எந்த விஷயத்திலையும் கட்டை வாசிக்கிறத மட்டும் நிப்பாட்டாத.
ஐயா. ஐயா ஏய் ஏய் அவன் ஆயிரம் தான் சின்ன பையன்.
நீ செய்யற கன்றாவில பாத்துக்கலாம்.
நான் வாசிக்கிறேன்.
அடி கம்மக்கரை ஓரத்திலே செல்லாத்தா.
அவர் தான் பிடிக்கிறதுனா லூசு முண்டை, நீ விட்டுக்கிட்டு இருக்க பிடிக்க.
ஐயா ஐயா,
விடுற பிடிக்க விடலைன்னா வீட்டுல போத்திக்கிட்டு படுக்க வேண்டியதானே.
ஏய் கையை அங்க வச்சு ஆடாத, எங்களுக்கு ஒரு மாதிரி வாசிக்க முடியல.
எப்பா இங்க வச்சா தப்பா இந்த ஆட்டமே வரேன். நீ ஒரு விளங்காத பையன். அட்ரா நீ வாத்துக்கல.
கட்டணை
அடி செப்பன் நீ கம்மக்கரை ஓரத்திலே செல்லாத்தா. என்னடா நம்ம கம்பெனியா இருப்பா போல இருக்கு.
பழக்க தோசை.
ஐயா ஐயா,
நம்ம கம்பெனினா நீ ஏன் சட்டு தானா?
ஆமா.
யோ யோ, இதுல என்ன வித்தியாசம் தெரியுதா உனக்கு?
ஐயா ஐயா ஐயா,
உனக்கு அந்த பிள்ளைங்க தான்
ஏய் அப்ப இந்த ஆட்டத்தை மாத்தி ஆடுவோம்ப்பா.
ஏய் எங்கடா அந்த இப்ப சரியா அப்படியே நின்னைய மாதிரியே குடிக்கிறாளே.
ஏய் இந்த ஆட்டத்தை மாத்தி ஆடுவான்.
மாத்திடுமா?
வந்தாலும் வாடி.
வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு.
என்னடா
சரி தொப்புளுக்குள்ள விட்டுக்கிட்டு கிடக்குற.
நீ கூட நான் சும்மா தானே இருந்தேன். அது என்ன உனக்கு மட்டும் வலிக்குது, எனக்கு வலிக்காதா?
ஏய் நீங்க ரெண்டு பேரும் குடிங்க, நாங்க ரெண்டு பேரும் செய்யறோம்.
ஏய் ஒழுக்கமா இருங்கடா, போங்கடா.
முத்துராசு கற்பழிக்கப்பட்டார்.
ஐயா அப்பா அடி வாகானே
அடிவாகானே
அலமரம் அலமரம் மால்
அங்கே விழுது 10,000 தன்னை நன்னானே தன்னை தானே நன்னானே.
விழுது 10,000 தன்னே நன்னா. இந்த முதல் சந்திப்பு காஞ்சனகுளம் மேடையில் ஐயனார் வாசல்ல கலகலன்னு போகணும். அடுத்த வருஷம் நம்மதே நிறையா. சரியா? அடிவாகான ஆலமரம் அலமரம்.
நேரம் நில்மா. அரே இங்க பாருடா, அதை பத்தி போறவன் இங்க பாருடா.
ஏய் டான்ஸ்
பொம்பளைக்கிட்டே பேசுறா. அரே மணிமேகலைட்ட பார்த்த மாதிரியே இருக்குடா.
இருக்க முடியும் இருக்கான்.
கொண்ட நல்ல குலுங்குதடி உனக்கு கொண்ட பூவு பாடுதடி.
கொண்ட நல்ல குலுங்குதடி உள்ள கொண்ட பூவு வாடுதடி. போடு
அம்மா என்னாச்சு?
என்ன?
சரி ஆச்சு, நீ
ஆமா, அதனால மணிய
ஆச்சு கண்ணத்தை பத்துறாங்க.
கண் மழை வருதா? நான் வந்துமா மழை வருது.
அட ஒண்ணு ஒண்ணுமா, அது 3-4 நாளா அப்படித்தானே வருது. அட 3-4 நாளா அப்படித்தான் வருது.
நேத்தெல்லாம் நான் போன ஊர்ல மழை வந்துச்சு, நான் போய் காலை தூக்குனே நின்றுச்சு.
10 வருஷம் மசுரோட மழை வராது.
சரி, இந்த ஆட்டெல்லாம் சரி.
சரி
முக்கியமான விஷயம், ஏன் அந்த பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன்னா, இங்கே இந்த ஏரியாக்குள்ளே நம்ம நிறைய நாடகங்கள் நடக்கிற ஏரியா, பழையங்குளம், நெடுமதுரை, சோழங்குருணி, காஞ்சிராங்குளம்லாம் நல்ல நிறைய நாடகம் பிரார்த்தனை வைக்கிற நாடகங்கள்லாம் நிறையா இருக்கும்.
கண்டிப்பா.
அந்த பொண்ணு மதுரை விரகனூர் BA முடிச்சிருக்கா, தமிழ் லிட்ரேச்சர். அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி ஒரு 10 மாதம் குழந்தை ஒன்று இருக்குது. ஆமாம், கஷ்டப்படுற குடும்பம். அவங்க வீட்டுக்காரர் பப்புனு, அந்த அங்கே நிற்கிறேன் அவனும் பப்புனு தான். ஆமாம், அவன் பாருங்க இப்படி பொண்டாட்டி ஆட விட்டு வேடிக்கை பார்க்குறியான்.
இப்ப நானும் என் பொண்டாட்டி மணிமேகலை எப்படி ஆடுற அதே மாதிரி.
கிழிச்ச நான்லாம்
பொண்டாட்டியா? டேய்
அவளுக்கு இவர் ஆதரவு கொடுத்த காஞ்சனாங்குளம் கிராமத்துக்கு மற்றும் எங்களது தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தின் அத்தனை உறுப்பினர்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி. முடிச்சிடுவோமா? மணி 12 பத்தாச்சு.
சரி ஆமா. அதனால மணிமேகலை உங்களை பார்த்தவொடனே எனக்கு இது வந்துருச்சு, காதல்ரா.
எது என்ன சொல்றீங்க?
உன்னைய பார்த்து காதல் வராம இருக்குமா? வராத காதல் கூட வருமே.
ஆமா,
கிட்டத்துல வாடா செல்லாம், கிட்டத்துல வாடா. காதல் எப்படி தெரியுமா? அப்ப நல்லா ஒட்டு ஒட்டுன்னு சொன்னீங்க மணி.
என்ன ஒட்ட
இரவு 12 மணி. கையை இங்க படி, ஏன் அப்படி ஒதுக்குற?
பொம்பளைக்கு பொம்பளை எப்படிடா கட்டி பிடிக்கும்?
இரவு ஐயோ அப்படியே வானத்தை தொலையாத எரும மாடு.
சரி,
இரவு 12 மணிக்கு
என்னடா குண்டிய கணா
அதுதான் மொத்தமா இங்கே இருக்குதே. அங்க இருந்தான்னா இல்லை
இப்படியே சொல்லி சொல்லி வத்தி போச்சுடா, நாசமத்து போறவன்.
பத்துனதே எப்படியா?
அப்ப வத்துறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு, இப்படி இருந்திருக்கு.
சரி காதலா சரி.
உன்னைய பார்த்த உடனே என்னுடைய காதல் சொல்லவா?
எப்படி சொல்லுங்க.
மணி
லேசா குனி.
சொல்ற மாதிரி செய்யணும். லேசா குனி லேசா குனின்னு மணி
எப்படி? ஆ
செய்யணும் அப்படின்னு அனத்தணும்.
அப்படின்னா என்ன? எதுக்கு அணத்தணும்?
அப்ப தாண்டி வரும் வராதது கூட.
அப்படி அணத்தனா
மணி சுத்தமா வராது. நீ பார்த்தன இப்ப என்னுடைய காதல் சொல்றீ வாத்தியாரே, புடிங்க வாத்தியாரே.
எப்படி?
எலேலம் கிளியே எலேலம் கிளியே என்னை தாலாட்டி மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே,
ஏழேலங்கிளியே என்னை தாளாட்டு மீசையே உன்னை பாடாத நாளில்.
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. ஏ தெம்மாங்கி பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நான் இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நான் இல்லையே. பார்க்க வந்து விடும் புது பாட கெட்டு வரும், ஆடி வெள்ள ஓடி வந்து ராகோ சொல்லி தரும், எந்த தாகம் தீர்ந்து விடும்.
சோலை கோயில் தேடி என்னை பார்க்க வந்துவிடும்.
புது பாட கெட்டு வரும், ஆடி வெள்ள ஓடி வந்து ராகம் சொல்லி தரும், எந்த தாகம் தீர்ந்து விடும். தானா பாடுற பாட்டு அது தென்ற மலை கேட்டு,
நானா பாடுற பாட்டு அந்த தென்றலும் அதை கேட்டு
அது தானா பாடுற பாட்டு அது தென்னல் மலை கேட்டு, வசந்தம் எங்கும் பூவில் வரும் நாளை எந்த வாச வரும். ஏலேலம் கிளியே என்னை தாலாட்டு மிசுங்க உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, நல்ல செய்தி சொல்லட்டுமா, அன்பில் இந்த மண்ணை வெல்லுமித்தே சொல்லட்டுமா, வெற்றி முத்தே எல்லட்டுமா.
ஒத்தேயடி பாத அது தேடி நாளை
அடி ஒத்தே அடி பாதை இது தெரு வரும் நாளே, எல்லா நாளே மாறிவிடும் நிலவில்,
நிலவும் கூட பூமி வரும்.
எல்லா நாளே மாறிவிடும் நிலவில் கூட பூமியில் வரும். இளவிலும் கிளியே என்னை தாலாட்டி மிசையே உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நூல் இல்லையே.
ஏழேலங்கிளியே கிளியே
அடித்த மங்கு பாட்டு அதை நான் பாட கேட்டு உன்னை பாராட்ட நான் இல்லையே. அடி கண்ணம்மா பாராட்ட நான் இல்லையே.
ஏண்டா இது என்ன விளையாட்டு சாமானவா?
இப்ப புடிச்சுக்கிட்டா தானே உள்ள போய் பிடிக்க முடியுமா?
நல்லா செய்யடா.
சொல்றா. ஆமா.
ஏய் முத்துராஜ், உன்னைய பார்த்தனி எனக்கு வந்துருச்சு.
என்னடா செல்லம், என்ன மூத்தரமா?
என் வாயில அடிச்சுடவா?
அடிச்சு விடு, அடிச்சு விட்டாலும் இங்க 3 லிட்டர் பேஞ்சிருவா. அப்படியா? ஒரு டீ கப்புல தான் பெய்வா.
ஏய், உன்னைய பார்த்தோன்னே எனக்கு காதல் வருது.
சரி வருதா?
காதலும் வந்தது கண்ணியின் உள்ளே. எங்க சித்தப்பா இப்படி வாசிக்கிறார் பாத்தியா? 3 முழம் மல்லிகைப்பூ
ஓஹோ.
என்ன முட்டை கண்ணால் பாக்குதடி.
மூணு மொழ மல்லியப்பூ என்ன முட்டைக்கண்ணா பாக்குதடி.
என்ன முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. நீ காவலுக்கு மட்டும் இல்லையா, ஏன் கட்டிலுக்கு கெட்டிக்காரையா, நான் சொடக்கடிக்க சொல்லி தாரையா, நீ கிட்டவா 3 முழம் மல்லிகைப்பூ என்ன முட்டை கண்ணா
மல்லியப்பூ என்ன முட்டை கண்ணா பாக்குதடி.
முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. மீனாட்சி பல்வரிச அதுதாண்டி சீர்வரிச, பொண்டாட்டி முத்து முகம் அதுதானே சத்து சுகம். உன்னோடு உறவாட நான் ஜென்மோ எடுத்தேன், துணி போட்டு மறைக்காம நான் எல்லாம் கொடுப்பேன். பொண்டாட்டி கட்டுக்கோப்பா இருப்பதனால நரம்பு துடிக்கிது நரச்ச பின்னால், தங்க என்று தங்கம் தானே, ஆசை நரச்சால் சிங்கம் தானே. 3 முழம்
மல்லியப்பூ என்ன முட்டை கண்ணா பாக்குதடி. முட்டை கவிச்சு அடிக்க போறா.
முட்டைக்கண்ணு மல்லிகைப்பூ என்ன முட்டை சொல்லி கேக்குதடி. ஒரு கண்ணில் நீர் கசிய உதட்டில் வலி ஊசி கசிய,
உன்னாலே சில முறை முறுக்கமும் சில முறை கிறக்கமுமானதே.
ஆடி ஆத்தோரம் போகையில அந்த ஆத்தோரம் விழுந்ததென்ன? இனி உன்னோடுதான் நான் இல்லையே, என்ன கால முறையும் மண் கொலுசுவே.
குறுக்கு சிரித்தவளே,
என் குடும்பத்தை கெடுத்தவனே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளி,
நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே.
உன் கொலுசுத்து மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
மூணு முழ மல்லியப்பூ. டே.